இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பயம் என்ன? நம்ம ஆதார் கார்டு நம்பரை யாராவது திருடிடுவாங்களோ, நம்ம அட்ரஸ், ஃபோன் நம்பர் லீக் ஆகிடுமோ அப்படின்னு தான். குறிப்பாக Facebook, Instagram மாதிரி சோஷியல் மீடியா யூஸ் பண்ணும் போதும் ஆன்லைன் கேம் விளையாடும் போதும் சில சமயம் வயதை உறுதி செய்யுங்கன்னு அப்படின்னு சொல்லி ஆதார் கார்டு அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. நாமளும் வேற வழி இல்லாம அப்லோட் பண்ணிடுவோம். ஆனா இனி அந்த கவலையே வேண்டாம். மத்திய அரசோட ஆதார் ஆணையம் ஒரு சூப்பரான பாதுகாப்பான புதிய ஆதார் செயலியை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த ஆப் இருந்தா போதும், உங்க ஆதார் நம்பரையோ பெயரையோ அட்ரஸையோ யாருக்கும் சொல்லாம நான் மேஜர் தான், எனக்கு பதினெட்டு வயசுக்கு மேல ஆச்சுன்னு நிரூபிக்க முடியும். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஜீரோ நாலேஜ் ப்ரூஃப் அப்படிங்கிற புது டெக்னாலஜியை வச்சு இது எப்படி வேலை செய்யுது, இதனால உங்களுக்கு என்ன லாபம், இந்த ஆப்ல வேற என்னென்ன வசதிகள் இருக்கு, எல்லாத்தையும் இன்னைக்கு நாம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது உங்க பிரைவசிக்கு ரொம்ப முக்கியம். முதல்ல இந்த பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுப்போம். இப்போ நீங்க ஒரு ஆன்லைன் கேமிங் ஆப்ல ரிஜிஸ்டர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க மட்டும்தான் விளையாடணும்னு ஒரு ரூல் இருக்கும். அதை செக் பண்ண அவங்க உங்க ஆதார் கார்டு காப்பியை கேட்பாங்க. நீங்க கொடுத்தா உங்க பேரு, உங்க அப்பா பேரு, வீட்டு அட்ரஸ், ஆதார் நம்பர் எல்லாமே அந்த ஆப்காரனுக்கு போயிடும். இது ஆபத்து தானே? நாளைக்கு அந்த டேட்டா லீக் ஆனா? இதை தடுக்கத்தான் இந்த புது ஆப். டிஜிட்டல் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தின்படி இதை கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அமைச்சக செயலாளர் எஸ் கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, இது புது ஆப் மூலமா நீங்க எந்த ஒரு எக்ஸ்ட்ரா தகவலையும் பகிராம அந்த குறிப்பிட்ட தளத்துக்கு ஆம் அல்லது இல்லைங்கிற பதிலை மட்டும் சொல்லலாம். அதாவது இந்த ஆப் இவர் பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவரான்னு கேட்கும், அதுக்கு ஆதார் ஆப் ஆம் அப்படின்னு பதில் சொல்லும். இவ்வளவுதான். உங்க பேரு, டேட்டா, போட்டோ எதுவும் போகாது. இதனால உங்க தனிப்பட்ட தகவல்கள் நூறு விழுக்காடு பாதுகாப்பாக இருக்கும். இதுல பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி. இன்னைக்கு சின்ன பசங்க கையில போன் கிடைச்சா போதும், கண்ட கண்ட கேம்ஸை டவுன்லோட் பண்றாங்க, தேவையில்லாத சோசியல் மீடியா பார்க்குறாங்க. இனிமே அந்த ஆப் வந்தா வயதுக்கு தகாத உள்ளடக்கங்களை பசங்க பார்க்க முடியாது. ஏன்னா அந்த தளங்கள் வயதை உறுதி செய்ய சொல்லும். பசங்க கிட்ட ஆதார் இருக்காது, இல்லைனா வயசு பதினெட்டுக்கு கீழேன்னு காட்டும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த சைட் பிளாக் ஆகிடும். இனிமே உங்க பையன் என்ன கேம் விளையாடுறான்னு நீங்க பயப்பட தேவையில்லை. அடுத்தது காகிதமில்லா இந்தியா. இது ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயம். நாம எங்க போனாலும், ஒரு ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணாலும், ஏர்போர்ட் போனாலும், இல்லை cinema தியேட்டர்ல ஏ சர்டிஃபிகேட் படம் பார்க்க போனாலும் ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. நாம பர்ஸில் Aadhaar card ஜெராக்ஸை வச்சுக்கிட்டே சுற்றுவோம். சில சமயம் அந்த ஜெராக்ஸை எங்கேயாவது தவறையும் விட்டுருவோம். அதை யாராவது எடுத்து தப்பாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. இனி அந்த கவலை இல்லை. இந்த புது ஆப் மூலமா உங்க ஃபோன்ல இருந்தே டிஜிட்டலா உங்க ஐடியை காமிக்கலாம். அவங்க அதை ஸ்கேன் பண்ணி வெரிஃபை பண்ணிப்பாங்க. ஜெராக்ஸ் எடுக்க அலைய வேண்டாம், பேப்பர் வேஸ்ட் ஆகாது, நம்ம டேட்டாவும் சேஃப். இன்னொரு சூப்பரான செய்தி என்னன்னா ஃபேமிலி லிங்க். பொதுவாக ஒரு ஃபோன் நம்பருக்கு ஒரு ஆதார் எண் இருக்கும். ஆனால் வீட்டில் வயசான பாட்டி இருப்பாங்க, சின்ன பசங்க இருப்பாங்க, அவங்களுக்குள்ள தனி ஸ்மார்ட் ஃபோன் இருக்காது. அப்போது அவங்க ஆதார் தேவைப்பட்டா என்ன பண்ணுறது? இந்த புது ஆப்பில் உங்கள் ஒரே மொபைல் நம்பரை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அஞ்சு பேர் வரைக்கும் ஆதார் விவரங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது உங்கள் ஃபோன்லேயே உங்கள் அம்மா, அப்பா, குழந்தைங்க ஆதார் கார்டை வச்சுக்கலாம். ஃபேமிலியோட ட்ரெயினில் போகும்போது டிடிஆர் கிட்ட ஐடி காமிக்கணும்னா உங்கள் ஒரு ஃபோனை காட்டினாலே போதும். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. கடைசியாக ஆதார் அப்டேட் பண்ணுறதுல இருக்கிற சிரமம். இப்போலாம் அட்ரஸ் மாற்றணும்னா இ சேவை மையம் போய் கியூவில் நிற்கணும். ஆனால் உதய் சிஇஓ புவனேஷ்குமார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த புது ஆப் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தே அட்ரஸை மாற்றிக்கலாம், மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கான்டாக்ட் கார்டு அப்படின்னு ஒரு வசதி இருக்குது. யாராவது உங்கள் விசிட்டிங் கார்டு கேட்டால் பேப்பரை நீட்டாமல் இந்த ஆப்பில் இருந்து டிஜிட்டலாக உங்கள் விவரங்களை ஷேர் பண்ணிக்கலாம். ஹைடெக்காக இருக்குல்ல. இந்த ஆப் எப்போ வரும்? கூடிய சீக்கிரம் பிளே ஸ்டோரில் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இருக்கிற எம் ஆதார் அப்டேட்டோட மேம்படுத்தப்பட்ட வெர்ஷனாக இது வரலாம். அரசாங்கம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம வேலையை எவ்வளவு சுலபமாக்குதுன்னு பாருங்க. ஆனால் இதில் நாம கவனிக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான். இந்த ஆப் வந்தாலும் நம்ம ஃபோனை நாம பத்திரமா வச்சுக்கணும். பாஸ்வேர்ட், பயோமெட்ரிக் லாக் எல்லாம் போட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. ஆதார் இல்லாமல் இந்தியாவில் இதுவும் இல்லைன்னு ஆகிடுச்சு. ஆனால் அந்த ஆதாரை பாதுகாப்பாக பயன்படுத்துறது நம்ம பொறுப்பு. இந்த புது ஆப்பு அதுக்கு ஒரு பெரிய கருவியாக இருக்கும். உங்கள் ப்ரைவசிக்கு அரசாங்கம் கொடுக்கிற இந்த டூலை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? சோஷியல் மீடியாவில் வயதை உறுதி செய்கிறது நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.